ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அமாவாசை. அமாவாசைக்காக என்ன பண்ணேன் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா, இன்றைக்கி வந்து இறந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தர்ப்பணம் பண்ணுவாங்க, சாப்பாடு பண்ணணும். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா சாதம், மோர் குழம்பு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உசிலி இவ்வளோ வந்து பண்ணினேன். வெங்காயம் போடாமல் பண்ணணும் அப்படிங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா சீரகம், தேங்காய், பச்சை மிளகாய் இதெல்லாம் வச்சு வந்து பார்த்திங்கன்னா மோர் குழம்புங்கிறது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். தேங்காய் இதெல்லாம் வச்சு கருவேப்பிலை, பெருங்காயம் எல்லாம் அதிகமாக போட்டு நல்லா வந்து துவரம்பருப்பை வந்து ஃபஸ்ட்டு ஊற வச்சிடணும். தூங்கி வந்தோடனே நான் ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குளிச்சுட்டு வேறு இன்றைக்கி பண்ணணும் அமாவாசைனால. அதனால் கடுப்பு தூக்கலாக வந்து பார்த்திங்கன்னா பெருங்காயம் நிறைய போடணும். போட்டோன்னா சூப்பராக மோர் குழம்பு வந்து வந்துடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதில் கத்திரிக்காய், வெண்டைக்காய் இருந்துச்சுன்னா வந்து போடலாம். இல்லை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து காய்கறிகள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெயில் வந்து கத்திரிக்காய் இருக்காய நம்ம பொரித்து வந்து போட்டுக்கலாம். அப்புறம் உசிலி வந்து பார்த்திங்கன்னா துவரம்பருப்பு பாதி, கடலப்பருப்பு பாதி தான் போடணும். போட்டு நல்லா அதுவும் ஊற வச்சு மிக்சியில் அரைச்சி வந்து நல்லா வந்து கிண்டணும். அதுலேயும் பார்த்திங்கன்னா பெருங்காயம் வந்து அதிகமாக தான் போடணும். போட்டு கருவேப்பிலை கண்டிப்பாக அந்த மோர் குழம்பாக இருந்தாலும் சரி ரெண்டுக்குமே கருவேப்பிலை வந்து தூக்கலாக இருக்கும். நிறைய கருவேப்பிலை போட்டால் தான் வந்து நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உசிலிக்கு வந்து பார்த்திங்கன்னா கடுகு, உளுத்தம் பருப்பு, பெருங்காயம் எல்லாமே போட்டு நல்லா வந்து வதக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து உசிலி வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாப்பிட்றதுக்கே ரொம்ப சூப்பராக வந்து வரும். பீன்ஸ் உசிலி அப்படின்னாலே ரொம்ப நல்லாயிருக்கும். அது கொத்தவரக்காய் உசிலி பண்ணலாம், பீன்ஸ் உசிலி பண்ணலாம், எந்த ஒரு உசிலியும் பண்ணலாம். அமாவாசை சமையல் தான் இந்த இன்றைக்கி வந்து பண்ணியிருக்கேன். சரி, சாதாரணமாக ஒரு குழம்பு பண்ணுறதுக்கு பதில் வித்தியாசமாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி மோர் குழம்பு வந்து இது மோர் குழம்பு உசிலி பண்ணியிருக்கேன். நைட்டு வந்து சாப்பாடு இன்றைக்கி கிடையாது. இன்றைக்கி நைட்டு வந்து தோசை தான் வந்து சாப்பிடுவாங்க. தோசையோ இட்லியோ எது வேணாலும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். என்ன தான் வந்து மோர் குழம்புல வந்து பார்த்திங்கன்னா நான் அவ்வளோ தண்ணியாக பண்ணேன், பார்த்திங்கன்னா இவ்வளோ கட்டியாக போச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றினா அந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ தண்ணியாக இருந்தாலும் சரி, அது வந்து அரைச்சதை பட்டு வந்து அதை வந்து கொதிக்க வைக்கக்கூடாது. கொஞ்சம் பொங்கின உடனே இறக்கிடணும் அப்படிங்கிறதுக்காக அப்படியே வந்து கெட்டியாக வந்து ஆயிடுது. அதனால் நம்ம பெரிய எலும்பு சட்டியில் வந்து பார்த்தா நிறைய தண்ணி ஊற்றி பண்ணணும். அப்படிங்கும்போது தான் வந்து சாப்பிட, இல்லைன்னா பயங்கரமாக கொழு கொழுன்னு வந்துருங்க பாருங்கள். இதே வந்து கொழு கொழுன்னு வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடவுளுக்கு வந்து பூஜை பண்ணி இறந்தவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பூஜை பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டுக்கலாம். இன்றைக்கி ஒரு நாள் அப்படி தான் பாயசமும் வந்து பண்ணிக்கலாம். கண்டிப்பாக வந்து இறந்தவங்களுடைய கண்டிப்பாக இதெல்லாம் வந்து நம்ம பண்ணணும். அப்போ தான் நம்ம குடும்பம் வந்து எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும், எந்த குறையும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி எல்லாமே வந்து பண்ணணும். தர்ப்பணம் பண்ணுறவங்க அமாவாசைக்கு வந்து பார்த்திங்கன்னா அம்மா அப்பா இல்லாதவங்க தர்ப்பணமும் வந்து பண்ணுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். Thank you so much வாட்சிங்.